வந்து விட்டார்களா?
வந்து விட்டார்கள் அம்மா.
முதலாக வந்தவர் யார்? ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்
தலா தலா எட்டெல்லாம் போக கூடாது.
வணக்கம் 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 வணக்கம்.
கேள்வி போட்டி ஆரம்பம்.
ஆகட்டும்.
முதல் கேள்வி, மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
ஆ.
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
அது என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
ஏய், ஒரு ஆச்சரியம்டா.
ஆஹா.
மலர்கள்
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் பூக்கடையில் இருக்கும்.
இல்ல, சாக்கடையில் இருக்க வாரியா இருந்தது.
என்னடா
ஏய் ஆ மா ஃபெயில் இது
சரியான பதில் தானே?
இது தவறான பதில்.
ஃபெயிலு.
ஏன் கேளு.
இரண்டாவது கேள்வி, மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மணிகள் மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
ஆமா,
மொத்த ஊரை தாண்டுற மாதிரி பாரு, பார்த்துட்டே
ஏண்டா மணிகள் இருக்க வேண்டிய இடம்
ஆலயம், அதாவது கோவில் எடுத்தால் ஒரு கோவில் உள்ளே இருக்கும். டிங் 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 டிங்.
திருவாரும் போது பிடிச்சி நாட்டிங்க அப்படி டிங்கு டிங்குன்னு.
இரண்டாவது கேள்வி தவறானது.
ஃபெயிலு.
ஐயோ.
மூன்றாவது கேள்வி, முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
ம்
முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மொத்த சாமாத்தா தான் வேலையாகும் பழுகுது.
என்ன சாமா?
எடிட்டா?
வேணாம் வேணாம், வை வை வை. நம்து புண்டா டேய், அப்பப்ப எடுக்காதடா.
ம் அது எனக்கு தெரியும் நம்பு போதோ இல்லையோன்னு.
முட்டை கட்சி முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம்.
எங்கே
எங்கே?
முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம்.
நாராயண முத்துமுக்கு
டேய் மத்தா ஃபெயிலு கிளம்பு.
முத்ரா.
டேய் ஃபெயிலு அவள்தான் கிளம்பு. எட்ட போ தவறு.
மூன்று கேள்வி தவறானது. போய்விடுங்க.
ஐயோ, கொஞ்சமாச்சும்.
ஏய் ஏய் ஒன்றுத்துக்கு லாய்க்கு போட மாட்டேன் போ.
போயா
ஒன்றதுனாவோ போறதுனாவோ தான்.
அப்பா. அடுத்து வந்தவர்ப்பா.
நான் அழகிறாரு பாருப்பா.
அடுத்து வந்தது யாரப்பா?
ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
கேள்வி போட்டி ஆரம்பம்.
ஆகட்டும்.
முதல் கேள்வி, மலர்கள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மலர்கள் இருக்க வேண்டிய இடம் சிந்திக்க வேண்டிய கேள்வி.
ஆமாங்க, சிந்திங்க சிந்திங்க.
வந்தா சிந்தி போடு, அது என்ன கண்டுது?
வந்தா சிந்தி போடா. மலர்கள் இருக்க வேண்டிய இடம் ஒரு பெண்ணின் கரும் கூந்தலிலே.
விளக்கம் விளக்கம்.
இதற்கான விளக்கம், மலர்கள் எங்கிருந்து பூக்கின்றது?
அடடா
சாதாரணமாக ஒரு செடியில தானே பூக்கின்றது.
ஆமா
அது செடியில இருந்தா பெருமை தருமா?
தராதே.
அந்த மலரை பறித்து சரமாக தொடுத்து ஒரு பெண்ணின் கரும் கூந்தலிலே சூடினால் எப்படி இருக்கும்?
ஆ ஆ அழகா இருக்கும். பலே பலே பலே.
இது சரியான பதிலுங்க.
இது நான் அப்படியே சொல்ல நினைச்சடா.
உங்க அம்மால கீச்சுடா போடா.
இரண்டாவது கேள்வி, மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
மணி மணிகள் இருக்க வேண்டிய இடம் எங்கே?
ஏய் தெரியாத நேரத்துக்கு தான் வருவீங்க.
உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரிஞ்ச நேரம் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி மாட்டேன்.
ஓ ஓ ஓ என்னப்பா?
ஒரு பேச்சுங்க ஏன்னா இப்ப ஒரு பேச்சுக்கு சொல்லிங்கிறேன்.
கால தீர்ப்பிடுங்க.
கோவப்படக்கூடாது. குசு வர்ற நீ கோவப்படுற கம்முன்னு.
மணிகள் இருக்க வேண்டிய இடம் மன்னனின் மணி மார்பினிலே.
விளக்கம் விளக்கம்.
இதற்கான விளக்கம், மணிகள் எங்கிருக்கின்றது? சாதாரணமாக உன்னை போன்று குறிய
ஏய் நான் குடியாக்காரன் தான். நான் திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டில் தான் தெரியாதே.
அதனால தான் தர்மக்கடை செயின் வாங்கி போட்டுக்கிறான்.
ஆ எங்கள் அம்மா வெளியில் இழுத்துன்னு இருக்கான். எங்கள் பாப்பா இந்த தெரு ஓடுவான். நான் குடியாக்காரன் தான் ஃபேமிலி.
உக்கா
ஏய் அதெல்லாம் கேட்கல.
அது சாதாரணமாக உன்னை போன்று குறியக்காரங்கிட்ட இருந்தா பெருமை தருமா?
தரா தராது.
அந்த மணியினை கொண்டு வந்து சரமாக தொடுத்து மன்னனின் மணி மார்பினிலே பதித்தால் எப்படி இருக்கும்?
அழகா இருக்கும்.
இரண்டாவது கேள்வி சரியானது.
நான் நினைச்சேன்டா.
அவன் மயிரை புடுங்கடா போய்.
மூன்றாவது கேள்வி, முத்துக்கள் இறக்க வேண்டிய இடம் எங்கே? முத்து
முத்து
மகா கணபதி முத்தா நாராயண மந்த் முத்தா.
நாராயண மதம் முத்தா கேட்டாங்க.
ஆ அவன் இல்லையா?
யாரு யாரு நாராயண மதத்து முத்து யாரு?
சரி விடு, அவனை விடு. அட உர்ரா ரேடியோ வர போட்டாங்க.
இல்ல யாரு
ஏய் போடா.
அந்த நாராயண மதத்து முத்தெல்லாம் கேட்கல.
ஆ
முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் மன்னனின் மணி மகுடத்திலே.
ஏய் ஏய் இது வேலை செய்யலப்பா.
இங்காடி
கௌசல்யா சுப்ரபா ராம பூஜா பிருந்த பிரவத்ததே புத்திஷ்ட யமதர் பூர்வ கௌசல்யம் மங்களம் குரு. புத்திஷ்ட புத்திஷ்ட கோவிந்த புத்திஷ்ட, அதுக்கு மேல தெரியாது புத்திஷ்ட. ரொம்ப நேரம் ஒண்ணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஸ்டார்ட் மியூசிக்.
அது போய் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
அது போய்.
முத்து தான் பார்த்தேன்.
ஆமா,
அதுக்கப்புறம் கௌசல்யா கௌசல்யான்ற அது யாரு?
அது என் பக்கத்து வீட்டு கௌசல்யாப்பா, உருபாலா.
பக்கத்து வீட்டு கௌசல்யாவா?
இல்ல வாத்தியார் போடு.
புத்திஷ்ட புத்திஷ்ட நீ
ஆ
பலே பலே சரியான
முத்துக்கள் இருக்க வேண்டிய இடம் மன்னனின் மணி மகுதிரை.
ஆ ஆ ஆமா ஆமா, பிறக்குது
இதற்கான விளக்கம், முத்துக்கள் எங்கிருந்து பிறக்கின்றது? நத்தையில் தானே பிறக்கிறது. அது நத்தையில் இருந்தால் பெருமை தருமா?
தராது தராது.
பெருமை தராது. அந்த முத்தினை நத்தையிலிருந்து பிரித்து எடுத்து கொண்டு வந்து மன்னனின் மணி மகுடத்திலே பதித்தால் எப்படி இருக்கும்?
ஆமா, அழகா இருக்கும்.
நான் சொல்ல நினைச்சுக்கிறேன்.
அப்பா, மூன்று கேள்வி சரியான விடையிட்டிருக்கிறார்.
வா பலே பலே பலே.
நான் இவரையே திருமணம் செய்துக்கிறேன்.
தம்பி எந்த நாளப்பா?
விஜயபுரி நாடு.
உன்னுடைய தாய் தந்தை
தாய் இருக்கின்றார் ஐயா, தந்தை இல்லை.
பேர் என்னப்பா?
விஜய்.
விஜயா.
ஐயா ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் இந்த குத்து அனுப்புங்க.
தன் ஏம்பா
குழந்தை குளுக்கோஸ் போட்டுன்னு வரட்டும், உடம்பு ரொம்ப வீக்காகிறான். நம்ம அம்மா எப்படி இருக்குது, இது குழந்தை சப்பனா இருக்கிறான், அதுக்கு சொல்றேன்.
நாங்க ஏழ்மையான குடும்பம்.
வாடா ராஜா, இருப்பா இருப்பா.
ஓ
எங்களுக்கு
விஜயா விஜயா,
ஆ டேய், அது மாதிரி உடம்பு தான் அப்பவும் சுறுசுறுப்பா இருப்பாங்க.
டேய் டேய் அறிவு கட்ட பயலே, பெரிய மலையா இருந்தாலும் சிறிய உளி தாண்டா அதை தொலைக்குது.
நம்மள போல
ஆமா,
அது போல என் மகள் மலையா இருந்தாலும் இந்த உளி எங்க ஒன்னா உள்ள தொலைச்சிடும்.
ஓ சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு
போ போ விஜயா, தந்தை இல்லை என்ற மன வருத்தம் உனக்கு வேண்டாம். தாய் இருக்கிறார்கள், அவரை அழைத்து வா. உனக்கு இன்னொரு தாய் இருக்கிறாங்க, தந்தையா இருந்து உன்னை பாதுகாக்கிறேன்.
இருக்குப்பா.
சீக்கிரம் அழைச்சிட்டு வாப்பா ராஜா.
மிகவும் மகிழ்ச்சி ஐயா. புறப்படுங்கள்.
வாங்க.
வருகிற வெள்ளிக்கிழமை கல்யாணம்.
வருகின்ற வெள்ளிக்கிழமை எனக்கும் என்னோட கணவருக்கும் திருமண ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அக்கமாக உன்னை அழகு கவிதை ஒண்ணு படைச்சு அத்தனைய மறந்து உன்னை பார்த்து சங்கீதமே உன்னை கொஞ்சனமே நான் மெல்ல சரி சொல்லு ஒரு வார்த்தை ஒண்ணு வரும்.
அத்தமக உன்னை நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன்.
கொள்ளை மானை போல் துள்ளி துள்ளி ஓடிக்கொண்டிருக்காயா? உன்னுடைய ஆட்டை எவ்வளவு நேரம் நானும் பார்க்கிறேன்டி.
பின் தொடர்ந்து வர எனக்கு கிடைக்காது, யாருக்கு கிடைக்காது?
போயிட தத்தம் தோட்டத்துள்ள ஒரு குருமே காத்து மனசுக்குள்ள வெயில் வர நேரத்தில மொத்த மாடி மறந்து போடும். நான் இன்னும் கண்ணால வள தன்னால கொலை உன்னோட பொல்லாத மாமா யானா கூட மாமான காத்திருப்பேன். கணனா பாடி காதலிய போட்டிருப்பேன் போட்டிருப்பேன். பாட முடிய தலைகீழா கொண்டிருந்த நான் தாலி ஒண்ணு வாங்கி வச்சு காத்திருப்பேன். நீயா நானும் சேர்ந்திருப்பேன். அன்னாட காட்சி ஓ நினைப்பு திறவு பூமியில் மழை பெய்யும் பூமிக்கு வெள்ளாம கொடியாட்டோ வெள்ளக ஓ மனசு அடைய புரிஞ்சு உன்னைய நான் தொடச்சு காத்திருப்பேன். மாமா உன்ன மல்லிகை மட்டும் தலையில் வச்சு அக்கா உன்னை கட்டணுமே அத்தனையோ மரம் ஏன் மச்சானே ஆசை வச்சேனே நான் மெல்ல சரி சொல்லு ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லையா?
அத்தமக உன்னை நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன்.
இப்படி ஆடி படிக்கணும்னா நேரமோ தெரியாது.
ஆமா ஆமா.
அங்கதான் வந்தாலும் ஒரே ஏய், போயிட்டீங்க.
ஆச்சரியப்படுத்தியா?
வா, என்ன கணக்கு கணக்குறாடி அம்மா. டேய்,
ஆமா, நீ யார்?
கருத்த முகமுடி, என்னை கட்டி அணைத்து முத்தம் தர வேண்டும்.
எதற்காக நீ வழிமறிக்க வேண்டும்? உன்னை நானு டேய், நான் யார் தெரியுமா?
எஸ், ஆம், ஓகே, I love you.
நான் யார் தெரியுமா?
யாரு யாரு
ஒரு நாட்டு இளவரசி.
இருந்துட்டு போ, இருந்துட்டு போ.
என் நாட்டு மக்களுக்கு தெரிந்தால் நீ உயிரோட திரும்ப.
தெரிந்தால்
என்னடா டேய், என் உயிரை போனாலும் சரி, உன்னை கட்டுப்பிடித்து மொத்தம் கொடுக்க முடியாது,
ம் ம்
மொத்தம் மறக்க முடியாதா?
கொடுக்க முடியாது.
எனக்கு கிடைக்காத நீ யாருக்குமே கிடைக்க கூடாது.
நான் குடிக்காத பால.
யாரு குடிக்க
அம்மா, அம்மா, எனக்கு துணையாக இருந்து நினைத்தேனே தாயி, நீங்களை என்னை விட்டு போய்விட்டீங்களா அம்மா? ஆத்தானி இல்லைன்னா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை கொண்டு வந்து உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? அம்மா,
ஆத்தாணி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா?
எனக்கு யாருமா இருக்கிறாங்க?
சேல வாங்கி வந்து நம் புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
எத்தனை பிறவி அம்மா உன் முகத்தை நான் விழிக்கே, எங்கே போய் சொல்லுவனம் பட்ட கடனை நான் அடைக்க.
எங்கு கண்டு தேடுவேனும் பட்ட கடனே நான் தீர்க்க.
நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிந்தது, அந்த வனம் நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவுளே நந்தவனம் எரிந்தது, அந்தவனம் நீ என்று அப்புறம்தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிந்தது, அந்தவனம் நீ என்று அப்புறம்தான் தெரிந்தது.
கஷ்டப்பட்ட காலத்திலும் கலக
கலகலன்னு சிரிச்சே,
கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகல
கலகலன்னு சிரிச்சே.
கண்டாங்கி சேலதன் என் கண்ணீரத்தான். அம்மா கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தாயை நினைச்சே, கலங்கிடுமா பிள்ளைமா உசாவ கூட மறச்சே.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாய நினைச்சே, கலங்கிடுவான் பிள்ளையின் சாவ கூட மறைச்சே.
என்ன நினைச்ச எனக்கு கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தாயை நினைச்சே, கலங்கிடுமா பிள்ளைமா உசாவ கூட மறச்சே. திருநீர் பூசினக்கை
திருநீரானதோ
அம்மா திருநீர்
திருநீர் பூசணுக்கை திருநீர் ஆனதோ.
திரும்பி வந்து பார்க்கிறோம் என் தெய்வம் எங்கு?
திரும்பி வந்து பார்க்கிறப்போ தெய்வம் எங்கே போனது?
என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து பொறக்கலே, கொல்லி போட கொடுப்பன இங்கே கிடக்கலே.
எனக்கு இங்கே கிடைக்கலே,
எனக்கு வந்த கொடுமை அம்மா அதெல்லாம். என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து பொறக்கலே, கொல்லி போட கொடுப்பன
பொருட்களே எனக்கு இங்கே கிடைக்கலே.
கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல,
விழட்டும் ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் விழட்டும்.
கன்னத்தில விழுந்த கடவுள் மேல. அம்மா இல்ல கடவுள் அம்மா
ஆரி ராரி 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 ராரோ. ஆரி ராரி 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 ஆராரோ.
காலம் முழுவதும் தாய் இல்லாம தாய் நான் தன்னந்தனிமையில் வாழ வேண்டும் ஆண்டவா. என் தாயை கொலை செய்தது யாருன்னு தெரியவில்லை. அம்மா, என்னை விட்டு பிரிந்து விட்டீர்கள் அம்மா.
அம்மா நீ நீ கவலைப்படாதம்மா. எவன் கொலை செஞ்சான்னு நான் கண்டுபிடிச்சி நான் கூட்டின்னு வரேன். நீ அழாத அரண்மனைக்கு போ, உனக்கு ஆறுதலா நான் இருக்கிற தாய. நீ போம்மா, நான் பார்த்துக்கிறேன் போம்மா.
அப்படியாகட்டும்.
ஈழத்தை தாய் தந்தவரை விலகக்கூடிய அண்ணனை எடுத்து நாட்டை விட்டு துரத்தி பாவாகி விட்டேன். நாட்டை இருந்த நகரத்திலிருந்து ஒருவரை உணவுக்கே வழியில்லாமல் வீதி வீதியாக நடந்து கொண்டிருக்கின்றேன். பசி கொடுமை. அண்ணவா அண்ணவா
அது ஒரு பக்கம், பாவம் ஒரு பக்கமாக போய்விட்டது. இவ்வளவு குத்தலான்னு பார்த்தாக்கா வேற யாரோ வந்து பேசிட்டாங்க. சரி, நாட்டு மக்கள் நம்ம துரத்தி வந்து கண்டுபிடிப்பதற்குள்ள இந்த பழி யார் மேல போட்டாகணுமே. யார் மேல போறது? சிக்கனடா திருமுறை சித்தப்பன், என்னுடைய பலிகடா இவன் தான்டா. இனிமேல் கொண்டு நீ தான்டா குற்றவாளி, நான் இல்ல போடா.
அந்த கொலைகாரன் எந்த பக்கம் போனான்னு தெரியலையே. கொலை பண்ணின்னு இப்படி ஓனானா அப்படி ஓனானு தெரியலப்பா. சரி, இருபத்தி இந்த ஒரு வழி தான் பாக்கி. இந்த பக்கம் போய் பார்க்க. ஏய் ஏய்
ஐயா ஐயா ஐயா,
ஏய் ஏய் ஏய், எனக்கு தெரியும் போய் தான் சொல்லுவாங்க.
நான் யாரையும் கொலை செய்யவில்லை.
என்ன இதை? என் தாயை கொலை செய்த கண்டுபிடித்துக் கொண்டு வர சொல்.
அம்மா தோக்குறேன் பாருமா, இவன் நம்ம கொலை பண்ணிடுவான்.
உனக்கு என்னடா நான் பாவத்தை செஞ்சேன்? என் தாய் உனக்கு என்னடா பாவத்தை செஞ்சாங்க? என் தாயை கொன்று விட்டியாடா? நீ நல்லா
நான் யாரையும் கொலை செய்யவில்லை அம்மா. இந்த கட்டாரி என் கரத்தில் எப்படி வந்தது என்று ஒன்றுமே தெரியவில்லை அம்மா.
பொய் சொல்றான், பொய் சொல்றான், பொய் சொல்றான், பொய் சொல்றான்.
என் தாயை கொலை செய்து விட்டு ஒன்றும் தெரியாத போல் நடிக்கின்றாய்.
ஏய் ஆமா ஆ
டேய், என் தாயை கொலை செய்தவனுக்கு இவனுக்கு சரியான தண்டனை, தூக்கு தண்டனை கூறான்.
ஏய் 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 காலி பண்ணிடுறேன்டா. அம்மா கரெக்டா போட்டு பாரு. அப்படியே போடு, அப்படியே போடு, போடு. சாவு அடிக்காத விட மாட்டேன் நீ. அவள் தான். ஓ அம்மா
கைக்கு விடாய்.
கை விடுறான், கை கீ விடுறான், கை கீ விடுறான். எவன்டா உன்னை மாட்ட சொல்றது? ஆ இரு இரு இரு. நீ
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வில் நினைப்பதுண்டு.
அம்மா நீ ஒன்னு ரெண்டு சொன்னா உங்களை இஷ்டம் நான்.
ஒன்னு ரெண்டு மூணு.
ஒன்னு
என்னங்க எதற்காக நிறுத்த சொல்றீங்க?
இவர் என்ன தவறு செய்தார்?
என் தாயை கொலை செய்தப்பா எது?
உன்னுடைய தாயை கொலை செய்தவர் இவர் அல்ல, கருத்த முகமுடி நிரபராதி.
அப்ப இவரு டேய் சீக்கிரம் முகூர்த்தம் கட்டுடா.
ஐயா, என்னை காப்பாற்ற உங்களுக்கு மனமார்ந்த
மைதுனா, மைதுனா,
பாவியை மன்னித்து ஒரு வார்த்தை கூறுங்கள். பாவியை மன்னித்து ஒரு வார்த்தை.
எழுதுறா. நான் உன்னை இந்த கோலத்திலேடா பார்க்கணும். நான் ஆள வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நானும் அண்ணனை உன்னிடத்தில் நாட்டையே ஒப்படைத்து விட்டு வந்தோமேடா. தனசேகர், உன் வாழ்க்கை என்னையா நடந்தது? உனக்கு எதற்காக இந்த தூக்கு தண்டனை?
உங்களுக்கு மன்னனுக்கு நான் செய்த துரோகத்தின் பலன் அண்ணி பலன். அந்த இறைவன் கொடுத்த பரிசு அண்ணி, இறைவன் கொடுத்த பரிசு. நடந்த அனைத்தும் கூறுவார் அண்ணி. எத்தனைக்கும் காரணம் நாம் நாட்டு தளபதியாரும் அவருடைய தங்கை மாலதி அண்ணி மாலதி அவருடைய வார்த்தை கேட்டுதான் நான் அடித்து உங்களை நாட்டை விட்டு துரத்தினேன். நாடு நகரம் அனைத்தும் எழுதி வாங்கிக் கொண்டு என்னை நாடோடைய அலைய செய்து விட்டார்கள் அண்ணி, அலைய செய்து விட்டார்கள். இருந்தாலும் இந்த பாவி செய்த தவறை மன்னித்தேன் என்று ஒரு வார்த்தை கூறுங்கள்.
தனசேகர், நீ யாரடா? பிள்ளை இல்லாத குறைய தீர்க்க வந்தவனடா என் கண்ணு. எனக்கு உன் அண்ணனுக்கு திருமணம் முடிந்து எத்தனை ஆண்டு காலங்களாக இந்த பாவிக்கு குழந்தையே பிறக்கவில்லையடா. உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் உயிர் விடும் நேரத்தில் உன்னை என்னிடத்தில் ஒப்படைத்து, மருமகளே, நான் பெற்றெடுத்த பிள்ளையை உன் மகனா நினைத்து வளர்க்க வேண்டும் என்று உரைத்தார்களே. நான் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளை தவறு செய்திருந்த அந்த பாவி நான் மன்னித்திருக்க மாட்டேனா? நீ யாரடா? நீ என் மகன் அல்லவா? மகனே, மகனே,
பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த பிள்ளை மனசு பித்தத்திலும் பித்தனடா.
என் கண்ணு மகனே.
உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்டு விட்டேன். என் அண்ணன் எங்க? அண்ணன் பாதத்தை பிடித்து இந்த பாவி மன்னிப்பு கேட்டால் அந்த இறைவனே என்னை மன்னிப்பன்.
ஐயா தனசேகர், அண்ணன் எங்கே, அண்ணன் எங்கே என்று இப்பொழுது ஆயிரம் முறை கேட்கிறாயே.
அண்ணன் எங்க அண்ணி?
உன் அண்ணன் யாரடா? பொறுமையே குணம் என்று தருமர் போல் வாழ்ந்தவரடா உன்னுடைய அண்ணன்.
உன் அண்ணனை புரிந்து கொள்ளாமல் சாட்டை கொண்டு வேட்டையாடி நாட்டை விட்டு போக வேண்டும் என்று உரைத்தாயே. தோளுக்கு மேல் வளர்ந்து விட்டார் தோழன் என்று உரைப்பார்களடா. அப்படிப்பட்ட நல்ல உள்ளத்தை நீ புரிந்து கொள்ளவில்லையே. அண்ணி, என் அண்ணனை நான் பார்க்க வேண்டாம் அண்ணி என்று உரைக்கிறாயே. உன் அண்ணன் நம்ம எல்லாம் விட்டு இறந்து விட்டாரடா.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்று ஒரு பாட்டு மறிந்ததில்லை.
இல்லையே.
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தள்ளாத வயதிலே நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் ஒன்னாக, அன்போடு வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாளுக்கால் மண்டபம் போல் எங்கள் கொண்ட சொந்தமடா.
இந்த மாளிகை
ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே வளர்ந்து வந்தோம் கண்ணுக்குள் ஒன்னாக.